இஸ்ரேல் ஈரான் பலம் யாருக்கு? யாரிடத்திலே அதிகமான இராணுவ வீரர்கள் இருக்கின்றார்கள், இராணுவ விமானங்கள் இருக்கிறது என்பதையெல்லாம் இப்போது நாம் பார்க்கலாம். இஸ்ரேல் நாட்டினுடைய மொத்த பரப்பளவை பார்த்தால் இருபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு சதுர கிலோமீட்டர். ஈரான் நாட்டை பொறுத்த வரைக்கும் பதினாறு லட்சத்திற்கும் மேலான சதுர கிலோமீட்டர் இருக்கக்கூடிய ஒரு நாடு. மக்கள் தொகையிலே இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் தொண்ணூறு லட்சம் மக்கள் இருக்கக்கூடிய ஒரு நாடு. ஆனால் ஈரானை பொறுத்த வரைக்கும் எட்டு கோடியே எழுபத்தஞ்சு லட்சம் மக்கள் இருக்கக்கூடிய ஒரு நாடாக பார்க்கப்படுகிறது. இராணுவ வீரர்கள் இஸ்ரேலிலே ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் இராணுவ வீரர்களும் ஈரானை பொறுத்த வரைக்கும் ஆறு லட்சத்திற்கும் அதிகமான இராணுவ வீரர்கள் இருக்கின்றார்கள். இதிலே ஹெலிகாப்டர்களை பொறுத்த வரைக்கும் இஸ்ரேலிலே நூற்றி நாற்பத்தி ஆறும் ஈரானில் நூற்றி இருபத்தி ஒன்பதுமாக, கவச வாகனங்கள் நாற்பத்தி மூணாயிரத்தி நானூற்றி ஏழு கவச வாகனங்கள் இஸ்ரேலிடமும் ஈரானிலே அறுபத்தையாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தஞ்சு கவச வாகனங்களும் இருக்கின்றன. சுயமாக இயங்கக்கூடிய பீரங்கிகளை பொறுத்த வரைக்கும் இஸ்ரேலிலே அறுநூத்தி ஐம்பதாகவும் ஈரானிலே ஐநூத்தி எண்பதாகவும் இருக்கிறது. பீரங்கியை பொறுத்த வரைக்கும், போர் பீரங்கியை பொறுத்த வரைக்கும் இஸ்ரேலில் ஆயிரத்தி முன்னூத்தி எழுபதாகவும் ஈரானிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு பீரங்கிகள் இருப்பதாக வெளியாகி இருக்கிறது. அதே போல மொபைல் ராக்கெட் ப்ரொஜெக்டரை பொறுத்த வரைக்கும் இஸ்ரேலிலே நூத்தி ஐம்பதும் ஈரானை பொறுத்த வரைக்கும் எழுநூத்தி எழுபத்தி ஐந்தாகவும் இருக்கிறது. கடற்படையிலே அறுபத்தி ஏழு கடற்படை கப்பல்கள் இருப்பதாக இஸ்ரேலிடமும் நூத்தி ஒரு கப்பல் இருப்பதாக ஈரானிலும் இருக்கிறது. நீர்மூழ்கி கப்பல் இஸ்ரேலிலே ஐந்தும் அதைப்போல் ஈரானிலே பத்தொன்பதுமாகவும், ரோந்து கப்பலாக நாற்பத்தி ஐந்து இஸ்ரேலிடமும் இருபத்தி ஒன்று ஈரானிடமும் இருக்கிறது. போர் விமானங்களை பொறுத்த வரைக்கும் அறுநூத்தி பன்னிரண்டு போர் விமானங்கள் இஸ்ரேலிடமும் ஐநூத்தி ஐம்பத்தி ஒன்று ஈரானிடமும் இருக்கிறது. இராணுவ நிதிக்காக எண்பத்தி நாலாயிரம் கோடி இஸ்ரேல் ஒதுக்குகிறது. ஆனால் ஈரானை பொறுத்த வரைக்கும் ரெண்டு லட்சம் கோடிக்கு மேலாக அது இராணுவத்திற்கு ஒதுக்குகிறது.